அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. நேத்தி நத்தம் பட்டா தொடர்பாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு மேலே என்கிட்ட ஃபோனில் பேசிட்டாங்க. இந்த நத்தம் பட்டானாலே அதுக்கான செலவுகள் வந்து மிகப்பெரிய செலவு. குறைஞ்சது ஒரு 1200 சதுரடி இடத்துக்கு பத்திரம் பதிவுறதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுது அப்படின்னு நடைமுறையில் இருந்திருக்கு. இப்போயும் அதே செலவாகுமா சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. பொதுவாக நத்தம் பட்டால கிராமப்புறங்களில் சதுரடி 100 ரூபா, 1200 சதுரடி, அரசு மதிப்பு 100 ரூபா, 1200 சதுரடி 1,20,000 ரூபா. அதிகபட்சம் அரசுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை 9,000 ரூபாலேருந்து 10,000 ரூபாக்குள்ளே தான் வரும். அதற்கப்புறம் ரைட்டர் ஃபீஸ் அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 12,000 ரூபாய்க்குள்ளே உங்களுடைய அனைத்து செலவையும் நீங்கள் செய்து இந்த பத்திரத்தை பதிவு செய்துக்கலாம். நிறைய இது நத்தம் பட்டா தொடர்பாக தினமும் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். இருந்தாலும் இந்த வீடியோ போட்ட பிறகு இன்னும் நிறைய ஃபோன் கால் வருது. அதில் சுஜாதான்னு சொல்லி திருச்சியிலேருந்து ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்தேன். சார் நீங்கள் சொல்கிறது உண்மைதானா? நான் வேறு இடத்துல கேட்குறப்ப இன்னும் ஜாஸ்தியாக சொல்கிறாங்களே. இல்லை, நத்தம் பட்டா ஆன்லைனில் வந்துருச்சு. கண்டிப்பாக விழிப்புணர்வாக இருங்க மக்கள். வந்து நத்தம் பட்டா மேனுவல்லேருந்து ஆன்லைன் வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து அதுக்கான பத்திர செலவு கம்மி தான். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று.